மீன ராசி காலபுருஷனுக்கு 12, குருவுக்கு நம்பர் 12, கூட்டினா 3 தானே. எப்படி வச்சிருக்காங்க பாருங்க நம்ம ஆட்கள்லாம். அப்ப காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். அப்ப 12ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க, அவர் எப்படிப்பட்டவர்னு பாருங்க. தடைகளை உற்று பார்க்காதீர்கள், ஏனென்றால் எதையும் உங்களால் செய்ய முடியாது என்று என்ன தோன்றும். தடையை உற்று பார்க்காது, எதையும் உங்களால் செய்ய முடியாது என்று என்ன தோன்றும். ஆனால் நமது குறிக்கோள், நமது இலக்கு, நமது எம்பிஷன், நமது டார்கெட் எல்லாவற்றையும் கவனித்து செயல்படும் மீனராசி அன்புக்குரிய நேயர்கள், பாசத்துக்குரிய பிரியர்கள். ஏன்னா ஜலம் இல்லையா, அப்படியே உருகுறது இல்லையா. உன்னை பாடும் பணி ஒன்றே போதும் முருகா வினை என்கு எவ்வாறு என்னை வந்து மோதும், உன்னை பாடும் பணி ஒன்று போதும். வராது. அவரை சாஷ்டாங்கமா வேண்டிக் கொள்ளணும். அப்படிப்பட்ட மீனராசி அன்பு, பாசம், நேசம், உதவி, ஆராய்ச்சி, கொஞ்சம் பயம், அதிக பிரஸ்டீஜ், அதிக பிரஸ்டீஜ். டாலா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. சிக்கனத்துல ரொம்ப கெட்டிக்காரர், சிக்கனத்துல ரொம்ப கெட்டிக்காரர். அயன சயன உறவு போகமா இருந்தாலும், 12ஆம் இடமாக இருந்தாலும், விரயமாக இருந்தாலும், காலபுருஷனுக்குத்தான் விரயமே அன்றி அங்கே இருக்கக்கூடிய ரேவதியோ உத்தரட்டாதியோ மிக கவனமா இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய ரேவதி உத்திரட்டாதி ரொம்ப எச்சரிக்கையா இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு மீனராசி. அப்ப மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு உங்க ராசிநாதன் எப்படி இருக்கிறாரு? உங்க ராசிக்கு 2ல இருக்கிறார். எத்தனை ஆண்டா இருக்காரு? 7.5 8. அது வேற ஆப்ஷன், அது வேற ரூட்டு. ஆனா உங்களுக்கு விரைய சனி வந்தாலும் உங்களுக்கு இப்ப 2ல இருக்காரு. 2ல கெட்டு போகாம நல்லா இருக்காரு, வாக்கு ஸ்தானத்துல இருக்காரு. என்ன அந்த கொஞ்ச நாளைக்கு ஒரு 30 நாளைக்குள்ள நீங்க எல்லாத்தையும் சேமிச்சுக்கிறது பாருங்க. விரைய செஞ்சாலும் சுபமா பண்ணுங்க. திருமணமா அடிச்சு விட்றா, பொண்ணு மாப்பிள்ளை பிடிச்சி அடிச்சு விடு, சுப விரயமா ஆக்கிக்கங்க. அவங்க ராசன் அப்புறம் பறந்துருவாரு, பறந்துருவாரு. அப்புறம் 2025 தான் பார்க்கணும். அப்புறம் 2025 தான் உங்களுக்கு வருவார்.
அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். அப்ப ராசிநாதன் நன்றாக இருக்கிறார். யாரோட சேர்ந்திருக்கிறார்? உங்க ராசிக்கு யாரோட சேர்ந்திருக்கிறார்? 6க்கு உரிய சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறார். உங்க ராசிநாதனோட இருக்கிறார். இப்போ உங்க ராசிநாதனோட உச்சம் பெற்று இருக்கிறார். இருந்தா என்ன? நட்பு கிரகம் தானே, மதிப்புக்கு உரியது, வாழ்க்கைக்கு உரியது, மரியாதைக்கு உரியது, உயர்வுக்கு உரியது, கமாண்டிக்கு உரியது, கட்டளைக்கு உரியது. அப்ப அதுக்கு ஒன்றும் தோல்வி பயம் இல்லை. ஆக இடமோ ஜலராசி, நீங்க என்ன இருந்தாலும் காரியத்திலும் கொஞ்சம் கண்ணா இருப்பீங்க. அதனால தான் செலவு நீங்கள கவனமாக இருப்பீங்க. அப்போ ராகு புதன் சுக்கிரன், அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல இந்த விரய சனியாக இருந்தாலும் குரோதி ஆண்டு நிச்சயமாக ஒரு கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய ஆண்டாக மாறும். ஒரு கொண்டாட்டத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக மாறும். அப்போ உங்க ராசிலேயே ராகு இருக்கிறாரு, உங்க ராசிலேயே சுக்கிரன் புதன், 2ல சூரியன் குரு, உங்க ராசிக்கு 12ல செவ்வாய் சனி, உங்க ராசிக்கு 12ல செவ்வாய் சனி. கொஞ்சம் வெளிநாடெல்லாம் போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் வெளிநாடு போறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஜலராசி, அதனால வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. விரயமாகக்கூடிய வாய்ப்பு, அதாவது காலபுருஷனுக்கு 12வது ராசினா, அப்ப பெண்ணுக்கு 12வது ராசி நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, பொருத்தத்துக்கு 12வது ராசி நம்ம எதுவுமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 5 ராசி 6 ராசிக்குள்ள தான் எல்லாம் அந்த ராசி 2 அந்த ராசி கிட்ட இருந்தா முட்டை பகங்கிற மாதிரி அந்த ராசியெல்லாம் நமக்கு அது வந்து சேரும். இது 12வது ராசி, பரதேசிக்குரிய ராசி, போயிடும். சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், குடும்பத்துக்கு கொடுக்கணும், குடும்பத்தை கட்டி காக்கணும், குடும்பத்தை நம்ம ஆளணும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிரஸ்டீஜோட மதிப்போட மரியாதையோட இருக்கணுங்கிற நோக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு உணர்ச்சி மிக்க உயர்வான ராசி மீன ராசி. பாசத்துக்கு அடிமை. என்ன ஹெல்ப் வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். மீனத்துக்கிட்ட என்ன ஹெல்ப் வேணும்? மீன் எப்படிங்க இருக்குது? அவ்வளோதான். மீன் எப்படி இருக்குது? போய்கிட்டேவா இருக்குது? ஒரு செகண்ட் போக மறு செகண்ட் திரும்பும், ஒரு செகண்ட் போக மறு செகண்ட் திரும்பும். அதனாலதான் அந்த இனங்கள், அந்த குணங்கள், அந்த பாவக தன்மைகள் உங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி மீனத்துக்கு உண்டு. அந்த ஈர்க்கக்கூடிய சக்தி மீனத்துக்கு உண்டு. எனவேதான் மீனராசி நேயர்களுக்கு குரோதி ஆண்டு கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் நஷ்டம், கொஞ்சம் பிழப்ப பார்க்கணும்டாங்கிற உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஆண்டு. நிறைய சம்பாதிக்கணும், இந்த நினைவெல்லாம் வரணும், சமுதாயத்துல முன்னேறி இருக்கணும்.
நம்ம பார்த்து யாரும் கேலி கூத்து பண்ணக்கூடாது அப்படிலாம் நினைக்கக்கூடிய, ரொம்ப நினைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். இந்த மீனத்தை உருகிடுவீங்க, உருகக்கூடியது. அதனால நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் சச்சரவு ஏற்கனவே சொல்லிட்டேன். மிதுனத்துக்கு தனுசு, மீனத்துக்கு கன்னி. எப்படி இருக்கணும்? மிக மிக கவனமாக இருக்கணும். ஒரு பக்கம் பலசாலியா இருப்பாங்க, ஒரு பக்கம் புத்திசாலியா இருப்பாங்க. ஒரு பக்கம் புத்திசாலியா இருப்பாங்க, மறுபக்கம் பலசாலியா இருப்பாங்க. அப்ப புத்திசாலியும் பலசாலியும் ரெண்டு கத்தியும் ஒரு உரையில வச்சா உரை என்ன ஆகும்? எனவேதான் சமசப்தம ராசின்னு சில பேர் சேர்த்து பொருத்தத்துல சேர்த்துடுறாங்க. அது 2 குழந்தையானாலும் 20 குழந்தையானாலும் பிரிவுங்கிற ஒரு நிலைக்கு அந்த சக்தி வந்துடும். அதனாலதான் ரொம்ப கவனத்தோட, யுகத்தோட, நிதானத்தோட பொருத்தங்களை இருக்கிறதுலே எது கஷ்டம் தெரியுங்களா? பொருத்தம் பார்க்கறது தான். திருமண பொருத்தம் தான் இருக்கிறதுலேயே கஷ்டம், மீதியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த திருமண பொருத்தம் 10 பொருத்தம்னு சொல்றோம், கட்ட பொருத்தம்னு சொல்றோம். ஒரு மனிதனுக்கு நல்ல முறையில் அமையாவிட்டால் அது என்ன பாடுபடும், யாரார பாதிக்கும், அதுதான் உங்களுக்கு முக்கியம். திருமண பொருத்தத்துல சரியான மனைவி மனையால் கணவன் அமையாவிட்டால் யாரை யாரை பாதிக்கும், அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நம்ம சொல்ல வேண்டியதில்லை. 10 பொருத்தத்தை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. எனவே தான் எந்த ஒரு ஜாதகத்தில் தசாபுத்தி கஷ்டம் இல்லை, யோகங்கள் நஷ்டம் இல்லை, வனபரம் கஷ்டம் இல்லை, கேந்திரம் கஷ்டம் இல்லை, திரிகோணம் கஷ்டம் இல்லை, பூர்வ புண்ணியம் கஷ்டம் இல்லைங்க, தனகாரகன் கஷ்டம் இல்லை. பொருத்தம் பார்க்கறது தான் மிக மிக கஷ்டம். ஏன்னா அடைக்கலம் கொடுத்துட்டோம். அடைக்கலம் கொடுத்தவங்களை நம்ம எப்படி வச்சிருக்கணும்? அடைக்கலம் கொடுக்கப்பட்டவங்க அடியார்களை நம்ம எப்படி வச்சிருக்கணும்? தொண்டர் குலம் தொழும் குலம், தொண்டர் குலம் தொழும் குலம். ஜாதி மதம் குலம் சேத்திரம் எதுக்குங்க இடமில்லாத இந்த குரோதி ஆண்டு யாருக்கும் விரோதியாக இருக்கக்கூடாது.
குதூகூலத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக மாற வேண்டும் என்றால் நாம் மாற வேண்டும், நம் மனநிலை மாற வேண்டும், நம் பக்குவத்திற்கு வர வேண்டும், நமது பக்குவத்திற்கு வர வேண்டும். எனவேதான் தயவு செய்து மீனராசி நேயர்களுக்கு கடல் கடல் சார்ந்த இறைவன் திருச்செந்தூர் எம்பெருமான், ராமேஸ்வரம் எம்பெருமான், உலகெங்கும் காத்து ரசிக்கின்ற கால பைரவருடைய சிறப்புமிக்க தல காசி விஸ்வநாதருடைய மூர்த்தி தலம். இந்த மாதிரி தலங்கள்லாம் போய் தரிசனம் பண்ண பண்ண நீங்கள் நீண்ட ஆயிலும் நிறைந்த செல்வத்தோடவும் குறைந்த வறுமையோடும் குறைந்த கஷ்டத்தோடும் மன நிறைந்து வாழ்வாங்கு வாழ்வீர்கள் என்று கூறி இந்த தமிழ் குரோதி ஆண்டு புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராகி தேவராகி செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்தில் எல்லா பிறப்பும் பிறந்தேன் எம்பெருமானே, மெய்யே உன் மெய்யே உன் பொன்னடியை கன்றின்று வீடுற்றேன் என்ற வாக்குக்கு இணங்க இவ்வையகம் இந்த வருடமாவது குரோதி ஆண்டு எந்த உயிருக்கும் விரோதி அல்லாமல் செல்வ செழிப்போடு வாழ எல்லாம் வல்ல என் அன்னை அகிலாண்டேஸ்வரி ஆயிரம் கண்ணுடையாளை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம்.